ஐயா சொன்ன விஷயத்துக்கே வந்துருவோம். எல்லா இடத்துலயும் நம்மளால உண்மை சொல்ல முடியாதுல்ல அப்படின்ட்டு வள்ளுவன் அழகா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருப்பார். என்ன தெரியுமா? பொய்மையும் வாய்மையும் இடத்தே புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின்னு. குற்றமற்ற நன்மையை தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலான்னு அழகா சொல்லியிருப்பார். அதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்ம எல்லாம் சைவம் படம் பார்த்திருக்கோம் இல்லையா? அதுல அந்த கோயில் காட்சி வரும். அதாவது அந்த சின்ன பொண்ணு இருப்பாங்க, அப்புறம் அவங்க அத்தையோ ஆஹ் யாரோ இருப்பாங்க. அந்த அம்மா உடனே அவங்க தோழியை பார்த்துருவாங்க அந்த படத்துல. அந்த தோழி உடனே ஆர்வமா கேட்பாங்க, உனக்கு எத்தனை பொண்ணு எத்தனை பசங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு அந்த படத்துல பசங்களே இருக்காது. அந்த அம்மா என்ன சொல்றதுனே தெரியாம அப்படி தயங்கி நிப்பாங்க. உடனே அந்த நம்ம சாரா அந்த சைவம் படத்துல நடிச்சால அந்த குழந்தை பின்னாடி தூண் கிட்ட இருந்து சொல்லும், அம்மா உங்களை ஐயா கூப்பிடுறாங்க. அங்க நா முத்துக்குமாரோட வரிகள் மிக அழகா ஒலித்திருக்கும், நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்த வரி இன்னொரு சொல்லியிருப்பாரு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. அங்க நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, அதை விட உண்மை அதுதான் மெய்யாய் அழகு.